ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு கணித வினாக்கு வந்துட்டோம். கணித வினால நம்ம பார்க்க போகிற கணக்கு என்ன அப்படின்னா, ஒரு எண்ணின் 20% அதிகரித்து 20% குறைத்தால் ஏற்படும் மாற்றம் என்ன? இதே போன்ற கணக்கு வந்து கடந்த குரூப் 2 2A அந்த தேர்வில் கேட்டிருந்தாங்க. அது தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க அந்த விடையை. இந்த கணக்கை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. ஒரு எண், அந்த எண் என்னன்னே நமக்கு தெரியாது. அதனால 100ன்னு எடுத்துக்கிறோம். 100ல 20% அதிகரிக்கணும். 100க்கு 20% அப்படிங்கிறது 20 தான். அதிகரிக்கிறோம் 120. 120லேருந்து 20% குறைக்கணும் அப்படின்னா 120க்கு 20% அப்படிங்கிறது 24. இப்போ இந்த 24 120லேருந்து கழிக்கிறோம். கழிச்சோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது 96. நம்ம வச்சிருந்த நம்பர் 100, இப்போ கிடைச்சிருக்க நம்பர் 96. ரெண்டுக்குமான வித்தியாசம் 4. அப்படி என்றால் இந்த கேள்வியில வந்து 4 வந்து குறையுது. இதுதான் ஆன்சராக கொடுக்கணும். அந்த குரூப் 2 2A ப்ரிலிமினரியில் கேட்ட அந்த கேள்விக்கான விடை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. இதே மாதிரி வீடியோஸ் நிறைய நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் கணக்கை எளிமையாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.